This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு பதினஞ்சு யூஸ்ஃபுல் கிச்சன் டிப்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இதில் உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸும் இருக்கலாம், தெரியாத டிப்ஸும் இருக்கலாம். தெரிஞ்ச டிப்ஸாக இருந்தால் விட்டுருங்க, தெரியாத டிப்ஸாக இருந்தால் எடுத்துக்கோங்க.
நான் இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து இப்போ ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தது இனிமேல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
டிப் நம்பர் ஒன், முட்டையை வேக வைக்கும் போது எப்பொழுதும் தண்ணி ஊற்றி வேக வைப்போம். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குங்க. நாட்டு முட்டையில் புது முட்டையாக இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் ஊற்றி ஊற வைக்கும் போது அந்த ஓடெல்லாம் ஈஸியாக உரிக்கிறதுக்கு வரும். நான் இந்த டிப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். டிப் நம்பர் டூ, எப்பொழுதும் நீங்கள் பூண்டு வாங்குறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் பூண்டு வாங்கி இதைமாரி வந்து முழு பூண்டாக இருக்கிறத வந்து ஒவ்வொரு பூண்டாக, அதாவது தனித்தனியாக எடுத்து வச்சுப்பேன். அப்படிலாம் தோல் உரித்து கூட பூண்டை எடுத்து வச்சுப்பேன். இதேமாரி உ உரித்து வைக்கும் போது வந்து பூண்டு வந்து ரொம்ப நாள் நல்லாயிருக்கும், அதேமாரி வீணாகவும் போகாது. முழு பூண்டாக வைக்கிறனால அந்த நாளடைவில் பார்த்திங்கன்னா சொத்த பூண்டாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எப்பொழுதுமே வந்து ஒரு பேஸ்கெட்டில் கவரை இதுமாரி போட்டு அதுக்கு மேலே வந்து பூண்டை நல்லா உரிச்சிட்டு தோலெல்லாம் இல்லாமல் வச்சுப்பேன். இதை வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் இல்லை ரெண்டு மாதம் கிட்டேயே வந்து இந்த பூண்டு வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை தான் வந்து நான் பூண்டு விஷயத்தெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, பூண்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னா இந்த பேஸ்ட்டு கண்டிப்பாக நான் வந்து அரைச்சி வச்சுருவேன். பூண்டு இதுமாரி தோல் உரித்து வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, அப்படியே அந்த தோலை தோலோடையே வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுப்பேன். தோலோடையே வந்து பூ பூண்டு வந்து போட்டிங்கன்னா குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் தோலோடு தான் அரைச்சி வச்சுக்கிறது. பார்த்திங்கன்னா பூண்டு ச சம அளவு வந்து இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சோண்டு எண்ணெய் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அரை அரைச்சி இதுமாரி கிளாஸ் பாட்டிலில் ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுவேன். நான் ஒன் வீக் தான் யூஸ் பண்ணுவேன், ரொம்பலாம் யூஸ் பண்ண மாட்டேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அந்த ஒன் வீக்குக்குள்ளேயே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சதை காலி பண்ணிவிடுவேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒன் மந்த்து கூட யூஸ் பண்ணலான்னு சொல்லுவாங்க, நான் யூஸ் பண்ண மாட்டேன். Tip number four, last time வந்து மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வந்து இட்லி பானையில் தான் வச்சுட்டு போனேன். பார்த்திங்கன்னா இதுமாரி அடியில் இவ்வளோ இதாக இருந்துச்சு. இட்லி பானையை எடுத்து பார்த்ததுக்கப்புறம் பார்த்தா அந்த மாவு அது புளிச்சு போயிடுச்சு. சரி ஊற்றிடலான்னு சொல்லிட்டு பார்த்தா அடியில் உள்ள இதை மாரி உள்ள எல்லா இதுவுமே வந்து வந்துருச்சு. சரி இந்த டிப்பு வந்து இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இட்லி பானை வச்சுருந்தேன், அதை தான் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து இட்லி பானையை வந்து ட்ரை பண்ணிவிட்டு இந்த இட்லி மாவு இருக்குல்ல, அது வந்து புளிச்சு போனதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் டே வச்சாலும் நல்லா வந்துடுது. பட் இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது உறிஞ்சி வந்துடுது. நான் இதுமாரி ஒன் டே மட்டும்தான் வச்சுருந்தேன். வச்சுட்டு என்ன பண்ணேன், ஃபுல்லாக வந்து தேய்ச்சேன். தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பானை வந்து புது பானை மாரி ஆயிடுச்சு. இந்த டிப்பு வந்து நீங்கள் பாத்ரூம் யூஸ் பண்ணுற வாளிக்கு கூட இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து புது பானை மாரி வந்து பளிச்சுன்னு இருந்துச்சு. இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னுட்டு தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். லெமனும் சோடா உப்பும் போட்டால் வரும்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகலை. பட் இது இந்த அந்த புளிச்ச மாவை வச்சு பண்ண மெத்தடு வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. டிப் நம்பர் ஃபைவ், நீங்கள் குக்கரில் சாப்பிடாம அதேமாரி வடித்து சாப்பிட்றீங்கன்னா இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எப்பொழுதுமே வடித்து தான் சாப்பிடுவேன். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா குழஞ்சி போயிடுச்சு. அதுக்கு வந்து குக்கிங் ஆயிலை வந்து விட்டு வடித்தா வந்து வெற வெறையாக ஆகிடும்னு சொன்னாங்க. பட் ஓகேன்னுட்டு தான் செஞ்சு பார்த்தேன். அதேமாரி வந்து வெரைட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த குக்கிங் ஆயிலை ஊற்றி ஒன் செகண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வடித்தேன். அதுக்கப்புறம் வெற வெறையாக இல்லை. டிப் நம்பர் ஃபி சிக்ஸு, அதேமாரி நீங்கள் சாதத்தை வடிக்கிறீங்க அப்படின்னா சில பேர் வந்து டக்குன்னு வடிச்சிருவாங்க, கையில் வந்து வடிஞ்சிரும். நீங்கள் எந்த பானை யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த பானைக்கு வந்து ஆப்டான தட்டும் அதேமாரி குண்டானும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு நீங்கள் ஈஸியாக எவ்வளோ பாரிய பானையாக இருந்தாலும் ஈஸியாக வடிச்சிடலாம். ரெண்டு படி பானையாக இருந்தால் கூட நீங்கள் ஈஸியாக வடிச்சிடலாம். நான் எப்பொழுதும் இப்படி தான் வந்து ஒரு தட்டு வச்சுக்கிட்டேன்னா அந்த பானையிலே தான் நான் யூஸ் பண்ணி இதுமாரி வடிச்சுப்பேன். எனக்கு இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. டிப் நம்பர் செவன், நீங்கள் காய்கறியெல்லாம் வதக்குறீங்க அப்படின்னா, அதாவது வெங்காயம் தக்காளி இதுமாரி வதக்குறீங்க, அது சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா உப்பு கொஞ்சோண்டு போட்டு வதக்கிக்கிட்டீங்க அப்படின்னா வெங்காயமும் தக்காளியும் வந்து சீக்கிரமாக வதங்கிரும். ஆல்ரெடி இந்த டிப்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் ரெகுலராக வந்து இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். டிப் நம்பர் எயிட், சாதம் வடித்து சாப்பிடும் போது வந்து என்ன ஆகிடும்னா, இதுமாரி நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் பொங்கி வரும்போது இதுமாரி நொர நொறையாக வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நொர நொறையாக வர்றதை வந்து நம்ம எடுத்து எடுத்து விடணும். எடுத்து எடுத்து விடலைன்னா வந்து மூட்டு கை கால் வலி பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து நான் என்ன பண்ணுவேன், எப்பொழுதுமே வடித்து சாப்பிடும்போது இதுமாரி இதில் உள்ள மேலே உள்ள எல்லாத்தையும் வந்து எடுத்து எடுத்து அதுக்கப்புறம்தான் சாதத்தை வடித்து சாப்பிடுவேன். நான் இந்த டிப்பு ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டிப் நம்பர் நயன், இஞ்சி வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏன்னா இஞ்சி ரேட்லாம் வந்து ரேட்டு அதிகமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறனால இந்த இஞ்சி வந்து ரொம்ப நாள் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட் நாள் வந்து இஞ்சை வந்து ஊற போட்டுருவேன். ஏன்னா அதில் உள்ள மண்ணெல்லாம் வந்து வெளில வந்துருங்கிறதுக்காக ஊற போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நாள், அதாவது நெக்ஸ்ட் நாள் எடுத்து வந்து அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத்தை போட்டு கீழே போட்டு அதை வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துருவேன். தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் வச்சு மேலே டிஷ்யூ வச்சு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த டிப்பு வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது ஒன் மந்த்துக்கிட்ட வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டிப் நம்பர் டென், நீங்கள் முட்டையை வேக வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உப்பு வந்து நான் எப்பொழுதுமே உப்பும் ஆயிலும் சேர்த்து தான் வந்து நான் எப்பொழுதும் முட்டையை வேக வைப்பேன். இதேமாரி வேக வைக்கும் போது வந்து ஈஸியாக வந்து தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மொதல் நாள் முட்டையாக இருந்தாலும் அன்னைக்குள்ள முட்டையாக இருந்தாலும் தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாரி மூடி போட்டு நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். நான் இதேமாரி தான் ஃபாலோ பண்ணுறேன். டிப் நம்பர் லெவல், நீங்கள் அதிக குவான்டிட்டியில் முட்டை வேக வைக்கிறீங்க, உரிக்க முடியல அப்படின்னா இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதேமாரி தான் அதிக அதாவது சூடு ரொம்ப சூடாக இருந்துச்சு. அதனால் வந்து ரன்னிங் வாட்டரை பிடிச்சி கீழே ஊற்றிட்டு ஷிங்கில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதே பாத்திரத்தில் வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா குலுக்கி தட்டி எடுத்துக்கிட்டேன். அப்படின்னா முட்டை வந்து உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் உரிக்கவே தேவையில்ல, அதை ஃபுல்லாக கழுவி எடுத்தாலே போதும். நான் அதேமாரி தான் ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா தட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஓடு உடஞ்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ரன்னிங் வாட்டரில் வந்து கழுவிட்டு நான் முட்டையை எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த டிப்பை தான் வந்து நான் அதிக முட்டை யூஸ் பண்ணாலும் சரி, அதேமாரி சூடாக இருந்தால் டக்குன்னு டிஷ்ஷு பண்ணணும் அப்படின்னா இந்த டிப்பை தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த ஐடியா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் மாரி உரித்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஓடு தனியாக வந்துருச்சு. அதேமாரி முட்டையும் நம்ம கழுவி எடுத்தாச்சு. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ப டுவெல், நான் சப்பாத்தி மாவு போடுறேன் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து மாவெல்லாம் வந்து இதுமாரி ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு தான் வந்து மா சப்பாத்தி திரட்டையே ஆரம்பிப்பேன். இதேமாரி என்னென்னா அதிக மாவு வேஸ்ட்டாக ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இந்த கிண்ணத்தை வந்து எடுத்து இனிமேல் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் டப்பாவில் வந்து அதில் வந்து ஒரு ஹோல் வந்து பெருசாக இருக்கும், ஒரு ஹோல் சின்னதாக இருக்கும். பெரிய ஹோலில் வந்து நம்ம மாவு போட்டுக்கலாம், அது ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து இதுமாரி நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இதேமாரி யூஸ் பண்ணுங்கள். இப்போலாம் வந்து டிஐஒய் மாரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்து அதில் ஹோல் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதேமாரி நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ வந்து மாவு வந்து ரொம்பவும் ஆகாது, நல்லாவும் இருக்கும். ரீசெண்ட் டேஸாக வந்து நான் இப்படி தான் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். டிப் நம்பர் தேர்ட்டீன், சில பேர்லாம் சொல்லுவாங்க நான் சப்பாத்தி போட்டேன் தோசைக்கல்ல வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சீசனிங் பண்ணணும் அப்படின்னா கூட நான் வந்து வந்து ஃபஸ்ட்டு இப்போ சொல்கிறது வந்து நான் சப்பாத்தி நிறையா போடுவேன். சப்பாத்தி போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு தோசையே வந்து சூப்பராக வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம ஆயில் அதிகமாக ஊற்றுறனால வந்து தோசைக்கல்ல வந்து நல்லா சீசனிங் ஆகிடும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தோசை ஊற்றுனீங்க சூப்பராகவும் வரும், அதேமாரி ஒட்டாமையும் வரும்.
இதேமாரி தோசை ஊற்றிக்கிட்டு எண்ணெய் நிறையா ஊற்றிட்டு அப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா அதுமாரி க ஈஸியாக வரும். நான் இப்படி தான் தோசைக்கெல்லாம் சீசனிங் பண்ணுவேன். டிப் நம்பர் ஃபோர்டீன், சப்பாத்தி போடுறீங்க அப்படின்னா நான் இந்த மெத்தடில் தான் வந்து சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்கேன். சப்பாத்தி மாவை வந்து ஃபஸ்ட்டு வந்து உருண்டை பிடிச்சி அதுக்கப்புறம் தட்டி எடுத்ததுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூணு முக்கோண சைஃபுக்கு முக்கோண சைஃபுக்கு வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். தேய்ச்சி எடுத்துக்கிட்டு மறுபடியும் வந்து இன்னொரு வாட்டி முக்கோண சைஃபுக்கு தேய்ச்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பரோட்டா மாரி லேயர் லேயராகவும் கிடைக்கும், அதேமாரி சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம சப்பாத்தி வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நான் இப்படி தான் வந்து சப்பாத்தி தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இதுமாரி சப்பாத்தி போட்டு எடுத்ததுக்கப்புறம் எண்ணெய் நிறையா விட்டு மேலே அமுத்தி அமுத்தி எடுத்திங்கன்னா அது உப்பலாகவும் வரும். நல்லா அமுக்கி எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாகவும் இருக்கும். நான் இப்படி தான் வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதேமாரி பிச்சு பார்த்திங்கனாலும் சாஃப்டாகவும் இருக்கும். சா சாப்பிட்றதுக்கும் ஈவினிங் வரைக்குமே சூப்பராக இருக்கும். இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபிஃப்டீன், நம்ம ஃபைனல் டிப்ஸுக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இது நான் லாஸ்ட் டைமு வந்து கறி குழம்பு வச்சுருந்தேன். இதில் என்ன ஆயிடுச்சுன்னா உப்பு அதிகமாக போட்டுட்டேன். இது என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன். அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு இருந்துச்சு. அதில் கொஞ்சோண்டு பால் மாரி உருட்டி தட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த குழம்புல போட்டு குழம்புல ஒரு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்தேன். உப்பெல்லாம் வந்து லைட்டாக குறைஞ்சிருச்சு. நான் இந்த டிப்பு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது இதை விட நல்ல பெட்டரான டிப்பு உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதினஞ்சு டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.